சோதனைகளை கொடுத்து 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 ஒரு முக்மினை அல்லா பலப்படுத்தி பலப்படுத்தி பொறுமையின் கூலியை கொடுத்து பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி கொண்டே வருவான் அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே வருவான் அல்லாஹ் அபுல்ல அளவின் மறுமையில் வெளிப்படுத்துவாள் அவர்களுக்கு இந்த சோதனைகளை மறு மறுமையில் இருந்து பார்க்கும் போது அவர்களுக்கு அதுவெல்லாம் ஒன்றும் தெரியாமல் ஆகிவிடும் சொர்க்கத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை காட்டுவான் அவன் வாழ்நாள் முழுக்க சோதிக்கப்பட்டவன் சொர்க்கத்தை ஒரு முறை பார்த்தவன் அல்லாஹ் கேட்பான் உலகத்தில் ஏதாவது நீ சோதிக்கப்பட்டாயா என்று அவன் சொல்லுவான் யா அல்லா உலகத்தில் நான் எந்த ஒரு சோதனையும் பார்க்கவில்லை என்று அதை விட பெரிய அந்தஸ்து என்ன இருக்க போகிறது அல்லாஹ் ரபுல்லாதமீன் இந்த மூன்றின் காரணமாகத்தான் இறை நம்பிக்கை கொண்டவர்களை சோதிப்பான் ஏன் இறை நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் விரும்பினால் சோதித்து அல்லாஹ் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டே வருவான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலஹி வசல்லம் ஒரு ஹதீசில் சொன்னார்கள் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய எந்த ஒரு நன்மையும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை அல்லாஹ் குறைப்பதில்லை அவனுக்கு இந்த உலகிலும் நலவை அல்லாஹ் கொடுத்து விடுவான் மறுமையிலும் அல்லாஹ் கூலியை கொடுத்து விடுவான் அல்லாஹு உலகத்திலும் அவனுக்கு நலவு கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான் அந்த நன்மைக்கு பகரமாக தீமையை மட்டுமல்லா கொடுப்பதில்லை அது போல் அல்லா மறுமையில் கூலியையும் கொடுத்து விடுவான் ஆனால் இறை மறுப்பாளராக வாழக்கூடிய காஃபிற்கு அல்லா உணவளிக்கிறான் தண்ணீர் கொடுக்கிறான் அவர்கள் மாறு செய்தாலும் என்றால் அவர்களும் இந்த உலகத்திலே நளவு செய்கிறார்கள் அதனுடைய கூலி அல்லா கொடுத்து முடித்து விடுவான் மறுமையில் அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூலி இருக்காது ஆனால் ஒரு முனுக்கு மறுமையில் கூலி கொடுப்பதற்கு ஒரு வார்த்தை போதும் இல இலக இல்லல்லா அல்லாஹ் ரபுல்லால அதனால் தான் சொன்னால் உலகமளவு பாவங்களை சுமந்து நீ மறுமையில் வந்தாலும் இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை மட்டும் தூய்மையோடு இருந்தால் நீ சுமந்து வந்த உலகமளவு பாவங்களுக்கு நன்மையை தருகிறேன் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன் ஒரு மீனுடைய கண்ணியம் அல்லாஹிடத்திலே அவ்வளவு மேலானது இலாஹ இ வார்த்தையின் கண்ணியம் அல்லாஹுடத்தில் எவ்வளவு உயர்ந்தது அதனால் தான் அல்லாஹுடைய தூதாஸ் அல்லாஹு அலிஹி அவர்கள் சொன்னார்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான் அல்லாஹ் சோதிப்பான் பொருந்திக் கொள்பவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் அல்லாஹூ ரபுலாலமீன் எம் சோதனைகளில் எம்மை உறுதிப்படுத்தட்டும் அல்லாஹ் எம்மை சோதி எம்மை சோதிப்பதன் மூலமாக எம்மை அவனிடத்தில் நெருக்கமாக்கி அல்லாஹ் எம்மை நேசிக்கட்டும் السلام عليكم ورحمه الله وبركاته